அர்ச்சாவதாரத்தின் உயர்வு அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இந்த அர்ச்சாவதாரத்தை முன்னிட்டு கொண்டே பிரபத்தி பண்ணான், சரணாகதி பண்ணான். வைஷ்ணவ சமயத்தில் சரணாகதி அப்படின்றது வந்து ஒரு கொடுமுடியாக திகழக்கூடிய தத்துவம் அது. பிரபத்தி அப்படின்னு சொல்லுவா. பிரபத்தினாக்கா பகவானை உபாயமாக பற்றுதல் அப்படின்னு பேரு. சரணமாகும் தனத்தால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். பகவான் கிட்ட சரணாகதின்னு பண்ணிட்டாலும் மரணம் ஏற்படும் வரையில், அதாவது பிராரப்த கர்மா கழியும் வரையில் காத்திருக்க வேண்டியதுதான். அடுக்கடுக்காக நம்ம மூட்டையாக சேர்த்து வச்சிருந்த சஞ்சித கர்மாலேருந்து பகவான் ஒரு சில கர்மாக்களை எடுத்து பிராரப்தம், இந்த பிராரப்த கர்மாவை கழிக்க வேண்டும் நமக்கு ஒரு பிறப்பு தந்தான். இந்த பூவுலகில் பிறந்தனா மேலும் மேலும் அந்த பிராரப்த கர்மாவை கழிக்கிறோமோ இல்லையோ மேலே மேலே சேர்த்துண்டு போகிறோம். ஆனால் பகவான் சொல்றது சௌலபியம் நிறைந்த பகவானுடைய கருணை என்ன அப்படின்னாக்கா, நீ இந்த பிராரப்த கர்மாவை கழித்தால் நான் சஞ்சித கர்மாவை தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாயின்னு ஆண்டாள் சொன்ன மாதிரி நான் அதை பார்த்துக்கிறேன், நான் அதை கழிச்சிட்டு உனக்கு மோட்சத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அதனால் அந்த நேரத்தை வரைக்கும் பிராரப்த கர்மாவத்தை அனுபவிச்சு தான் கழிக்கணும், அதுலேருந்து தப்பிக்க முடியாது. சரணமாகும் தனத்தால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் தரும். அதனால் முதல் சரணம் பண்ணணும், பிரபத்தி பண்ணணும். அந்த சமயத்தில் நமக்கு மோட்சம் கிட்டும். பிரபத்தி பண்ணுறதுக்கு தேச நியமம், கால நியமம், பிரகார நியமம், அதிகார நியமம் அப்படின்ற ஒரு நியமம் இல்லை அப்படின்னு ஸ்ரீவசன பூஷணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எந்த தேசத்தில் பண்ணணும், எந்த காலத்தில் பண்ணணும், எப்போ பண்ணணும் அப்படின்றது எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் யார்கிட்ட பண்ணுறோம் அப்படின்னு எந்த வர்ணத்தார்களும் பண்ணலாம். வைஷ்ணவம் என்பது ஒரு ஜாதி இல்லை, அது ஒரு நம்பிக்கை, தத்துவம். எந்த வர்ணத்தாரும் பண்ணலாம், எந்த காலத்திலும் பண்ணலாம். ஆனால் யார்கிட்ட பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே மோட்சத்தை அளிக்க வல்லவன், பிறப்பை அறுக்க வல்லவன். அதனால் ஸ்ரீவசன பூஷணர் சொன்ன மாதிரி யார்கிட்ட பண்ணணும் அப்படின்னா நாராயணன் கிட்ட. மோட்சத்தை விரும்புபவர்கள் முமுட்சுக்கள் நாராயணன் கிட்ட பண்ணணும். பரத்துவம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை, இதில் எதுவும் பண்ணணும் அர்ச்சையில் பண்ணணும். அர்ச்சாவதாரத்தில் பகவான் கிட்ட நம்ம சரணாகதி பண்ணணும். எம்பெருமான் கிட்ட சௌலபியம் அப்படின்ற குணம் வந்து நிறைஞ்சிருக்கிறது அர்ச்சாவதாரம். பரமபுருஷனான அவன் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு என்ன பா எதிர்பார்க்கலாம் நம்ம அடியவர்கிட்டனா, மலர்களை கொண்டு கிடைத்த பொருள்களை கொண்டு வழிபட வேண்டும் அப்படின்னு கீதையில கண்ணன் சொல்றான். நமக்கு ஒரு விக்கிரகத்தை திருமேனியாக எழுந்தருளை பண்ணிண்டு ஆத்துல பகவானே தேவரீர் இங்கே எழுந்தருளி இருக்கும் வேண்டும் அப்படின்னு வேண்டிண்டு பண்ணா பகவானும் இணங்குறான். அந்த பரத்துவ நிலையிலேருந்து இந்த அர்ச்சாவதாரத்தில் வந்து பகவான் எழுந்தருள்றான். பரமபதம் போல திருப்பாற்கடல் போல நமக்கு ராமகிருஷ்ண அவதாரங்களை போல கிடைக்கிறதற்கு அறியாத அது அதெல்லாம். ஆனால் இந்த அர்ச்சாவதாரம் எளிதாக கிடைக்கக்கூடியது.
ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திவ்யதேசங்களுக்கும் போகணும். அங்கே கைங்கரிய பரர்கள் ரொம்ப குறைவாக இருக்கா. சேவார்த்திகள் அப்பப்போ உற்சவ சமயத்தில் வந்துட்டு போனாலும் ஜனங்களுடைய குடியிருப்புகள் அதிகமாக இல்லாத காரணத்தால் வெறிச்சோடி இருக்குது நிறைய திவ்யதேசங்கள். பாண்டிய நாட்டில் உள்ள நவதிருப்பதிகள், கேரள மாநிலத்தில் உள்ள திவ்யதேசங்கள், சோழ நாட்டில் இருக்க திவ்யதேசங்கள் அப்படின்றதுல ஸ்ரீ வைஷ்ணவர் குடும்பங்கள் ரொம்ப குறைவு. எம்பெருமானின் கைங்கரிய பரர்கள் இருக்கா, அங்கே அந்த ஊரில் இருக்கா. அப்பப்போ அந்த ஊருக்கு வந்துட்டு போகிற சேவார்த்திகள் மட்டும் வந்துட்டு போயிடுறா. அந்த திவ்யதேசங்களில் வந்து ததியாதாரணம் பண்ணணும், உற்சவங்கள் நடக்கணும், விசேஷ தலங்களில் தங்கறதுக்கு இடம் வேணும். இந்த மாதிரி அங்கே கைங்கரியம் பண்ணுற அடியாருக்கு நம்ம வந்து ஆதரவு இருக்கணும். அங்கே இருக்க கைங்கரியம் பண்ணுறவாளுக்கும் ஊதியமும் அதிகரிக்க வேண்டும், தேவையான வசதிகளும் வேணும். இதை வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் முக்கியம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, தெனாச்சாரிய சம்பிரதாயத்தில் புருஷார்த்தம் அப்படின்றது கைங்கரியம்தான், வேற ஒன்றும் கிடையாது. முதல்ல கைங்கரியம்தான், இது எல்லாம் அப்புறம்தான். இந்த கைங்கரியம் இன்ன வகைன்னு அப்படின்னு இல்லை. சிந்தையால் கைங்கரியம் பண்ணலாம், சொல்லால் கைங்கரியம் பண்ணலாம், செய்கையால் கைங்கரியம் பண்ணலாம். ஒரு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனும் ஏதாவது ஒரு கைங்கரியத்தில் ஈடுபடணும். திவ்யதேசங்களுக்கு அடிக்கடி போய் அங்கே பகவான் முன்னாடி ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ண பாசுரங்களை சேவிக்கிறது, உபன்யாசம் பண்ணுறது, திவ்யதேசங்களில் திருவிளக்கு ஏற்றி வைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, தளிகை சமர்ப்பிக்கிறது, புஷ்பம் சமர்ப்பிக்கிறது, இப்படின்ற கைங்கரியங்களை பெருமளவில் அடியனுடைய ஆச்சாரியனான திரு உவே வேளுக்குடி கிருஷ்ண சுவாமிகள் பண்ணிட்டு இருக்கார். அதுக்கு ஆதரவாக நம்மளும் கூட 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 அடியார்க்கு அடியாராக போய் பண்ணணும். அடிமையர் குடுமையல்லா அயல் சது பேதிமாரில் குடுமையில் கடமைப்பட்ட குக்கரில் பிறப்பரேலும் முடியினில் துளபம் வைத்தாய் மொய்க்கடற்கு அன்பு செய்யும் அடியரை உகந்தி போலும் அரங்கமா நகருளானே அப்படின்னு திருமாலையில் சொல்றார். எப்பேற்பட்ட ஒரு வேதங்களை படிச்சிருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு ஒரு சாகித்யம் இருந்தாலும் உன்னுடைய திருவடிகளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவன் தான் உனக்கு உகந்தவன் அப்படின்னு சொல்றார் ஆழ்வார். முடியினில் துளபம் வைத்தாய் மொய்க்கடற்கு அன்பு செய்யும் அடியரை உகந்தி போலும், அந்த அடிய அடி அடியார்க்கு அடியார் தான் உனக்கு உகந்தவர். இதில் யார் வேணா பிரபத்தி பண்ணலாம். இந்த குலத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தவராலும் கைங்கரியம் பண்றவாளைத்தான் பிடிக்கும். எல்லாம் தெரிந்த அந்தணன் வேதம் படித்தாலும் இப்போ சொல்லப்படுகிற கீழ்குடியில் பிறந்தவன் கைங்கரியம் பண்ணா பகவானுடைய உக உகப்புக்கு உகந்தவன் அவன்தான் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக சொல்றார். இதுல திருக்கையில பிடித்த திவ்ய ஆது ஆயுதங்கள் என்ன, அஞ்சல் என்ற அபயமுத்திரை என்ன, கவித்த முடி, முகம், முறுவலும் ஆசன பத்மத்திலே அழுந்தின திருவடிகளுமாக இருக்கின்ற நிலையே நமக்கு தஞ்சம் அப்படின்னு முமுட்சுப்படியில சொல்றது அர்ச்சாவதாரத்துடைய பெருமையை. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிறையே நிறையேத்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.